இங்கே பாருங்கள், தோட்டம் பூரா சாரணக்கீரையாக இருக்குது. நம்ம குழம்புக்கு தேவையான கீரையை வந்து பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரை பறிச்சாச்சு பாருங்கள், நல்லா இருக்குது தலை தலைன்னு. கீரை பாருங்கள், அலசி எடுத்தாச்சு, நல்லா க்ளீனாக இருக்குது. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் கீரையை போட்டுடலாம். கீரையை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கீரைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், கீரைக்கு தகுந்த மாதிரி.
பருப்பு, தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் வந்து மசிச்சுக்கணும் நைஸாக. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு அந்த கீரையோடையே பருப்போடையும் சேர்த்து கலந்து வேக வச்சு பருப்பு, கீரை, பூண்டு, தக்காளி எல்லாம் மற்ற வச்சு கடைஞ்சிக்கணும் நைஸாக.
எண்ணெய் 2 எண்ணெய் காய்ஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, ஜீரகம். கடுகு சீரகம் பொரிஞ்சாச்சு. காஞ்ச மிளகா 2. கடைஞ்சி வச்ச கீரையை வந்து இதில் ஊற்றிடணும். சாரணக்கீரை குழம்பு ரெடி. கீரை குழம்பு ரெடி பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. சூடான சாதமும் களியும் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குது டேஸ்ட்டு.